சப்ஸ்கிரைபரோட வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் இன்டீரியர்ஸுமே வந்து பண்ணியிருக்கு. ஸோ என்னென்ன மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி வந்து தெரியும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு ஐட்டமாக இது வந்து தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டபுள் டைனிங் டேபிள் தான். ஸோ இதில் இன்னொரு ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெக் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இன்றைக்கி வந்து சிட்டியில் இருக்கக்கூடிய நம்ம வீடுகள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரொம்பவே வந்து காம்பேக்டான வீடாக வந்து இருக்கும். ஸோ அதில் டைனிங்கான ஸ்பேஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருமே வந்து ப்ராப்பராக நம்ம வந்து யூஸ்மே வந்து பண்ண மாட்டோம். ஸோ டேரெக்டாக சோஃபாலேவாக இருக்கட்டும், ஸோ அங்கேருந்து டிவி பார்த்து நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்ருப்போம், உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் இது வந்து பார்த்தோம்னா வால்லே வந்து இன்சர்ட்டுமே வந்து பண்ணியிருக்கு. ஸோ நம்ம எப்போ வேணும் அப்படிங்கும்போது மட்டும் நம்ம வந்து யூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ மற்ற டைமில் வந்து ஃபோல்டபுள்லேயே வந்து பண்ணிக்கலாம். ஸோ தாராளமாக 4 பேர் வந்து 4 to 5 பேர் வந்து உட்காந்து வர சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. ஸோ கஸ்டமைஸ்டு ஆப்ஷன்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி கலர்லுமே இது வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டோரேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சால்ட்டாக இருக்கட்டும், அண்டு பெப்பர் அண்டு பிக்கிள் இந்த மாதிரி ஐட்டம் இது எல்லாமே வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு ப்ராப்பரான ஸ்பேஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, ஸோ 2 in 1 ஆப்ஷனாக நமக்கு வந்து அயனிங்குமே வந்து யூஸ்மே வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அயனிங் டேபிளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அதுவுமே நீங்கள் வந்து வாங்கணும். ப்ளஸ் டைனிங் டேபிள் அதுவுமே வந்து இதாக இருக்கும். ஸோ 2 in 1 பர்பஸில் ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து தேவைப்பட்டது இல்லை உங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் யூனிட்டாக இருக்கட்டும், அந்த பூஜை யூனிட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் யூனிட்டாக இருக்கட்டும், ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டில் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து இன்டீரியர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருமே வந்து காண்டாக்டுமே வந்து பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இது வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்மே வந்து பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதையுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.